அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் பணம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அல்லது குரு இரண்டாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பெற்று அமர்ந்து இரண்டாம் அதிபதி கூட சேர்ந்திருந்தாலோ அல்லது ரெண்டாம் அதிபதியை பார்த்திருந்தாலோ ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது சுலபமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், தனம், வாக்கு. அந்த இரண்டாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்து, இரண்டாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்து, இரண்டாம் அதிபதிக்கு குருவு அல்லது சுக்கிரன் தொடர்பு வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் எந்த தொழிலில் இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் பண வரவு என்பது ஜாதகருக்கு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாருக்கும் இப்படி கிடைக்குமான்னு கேட்டால், இந்த அமைப்பு உடையவங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.